இது இப்போ அந்த புகை வரும்ல, அந்த கண்டெய்னர்.
அது முன்னாடி கொட்டினதா எரிச்சிருக்குது?
ஆமாம், எரிச்சதுக்கு முன்னாடி தட்டினேன் சார். அதுக்கப்புறம் தான் சார் கம்ப்ளைண்ட்டு
ஹாஸ்பிட்டல் வேஸ்டா?
சார். என் பேர் சந்தானம் சார். இங்கே உள்ள ஃபார்மில் சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். எங்கள் ஃபார்முக்கு சொந்தமான இடத்துல இதே மாதிரி மருத்துவ கழிவுகள், பாலித்தீன் கவரு, ஹோட்டல் கழிவுகளை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுவரை நடவடிக்கை இல்லை. இதுக்கு மேலே எப்போ எடுக்கிறாங்கிறது தெரியல. உங்கள் மூலமாக உங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன் சார்.
இது எவ்வளோ நாளாக அந்த மாதிரி நடக்குது?
கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார். 1 மந்த் இருக்கும்.
ஒரு மாதம் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு மாதத்துக்கு கூட 2 கோடையிலே தட்டுதாங்க சார்.
ஆ
கோடையிலே தட்டுதாங்க. 2 மாதத்துக்கு மேலே இருக்கும் தட்டுதாங்க.
அப்படியா?
ஆமாம்.
ம்.
இப்போ இது தச்சமங்கிறது அங்கெல்லாம் தட்டு 2 மாதத்துக்கு கூடவும் குறையாது.
அதை வச்சு ஆமாம்
கோடையிலே தட்டிட்டு இருக்காங்களா?
இதில் இப்போ உங்கள் ஆடு மாடுலாம் இந்த கழிவை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்க பார்த்தோம்.
ஆமாம் சாப்பிடுது. அதுக்காகவே இவங்க நிற்கிறாங்க, பாதுகாத்து நிற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆடு திங்கி, ஆடு திங்கல, மாடுவோ பூரா மாடு திங்கி, மாடு தான் திங்கி.
மாடு திங்கு.
மாடு திங்கிறதுனால தான் இங்கே நிற்கிறாங்க. மாடு தின்றக்கூடாதுன்னு இருக்காங்க. இப்போ இதுக்காக நிற்கிறாங்க.
அந்த தண்ணியில எல்லாம் கலந்துடுச்சே எல்லாமே, அந்த வேஸ்ட்லாம் எல்லாம் தண்ணியில் போட்டு.
ஆமாம், அதுக்கு தான் நிற்கிறாங்க. அதுக்கு தான் நிற்கிறாங்க சார்.
தண்ணியில் கலந்து இந்த குடிச்சா மாடு ரொம்ப தான் போகும்.
அதை தான் குடிக்கணும். வேறு பக்கம் தண்ணி கிடையாது.
மாடு ஆடு
இப்போ நீங்கள் குடிக்கிறதையும் இது சாப்பிட்றதையும் தடுக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க.
நின்றுருக்காங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நீங்கள் எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ பேட்டை சுத்தமல்லி ஸ்டேஷனில் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
எங்கள் பஞ்சாயத்து யூனியன் தலையாட்டு பண்ணியிருக்கோம், விஓ தலையாட்டு பண்ணியிருக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் சிஎம்சிலுக்கு அனுப்பியிருக்கோம். சிஎம்சிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஸ்டேஷனுக்கு அவ ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கோம், வந்து விசாரிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
15 நாள் ஆச்சு சார்.
போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி தோராயமாக எவ்வளோ நாள் ஆகுது?
அது ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிருக்கு சார்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆகிட்டு.
சரி, இப்போ அதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தட்டியிருக்காங்களா?
ம். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தட்டியிருக்காங்க சார்.
கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு தான் நிறையா வந்திருக்கு.
நிறைய வந்துருக்கு,
நிறைய வந்துருக்கு.
ஓ, கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் நிறையா தட்டியிருக்காங்க.
அதுக்கு பிறகுதான்.
நிறையா அதிகமாக வந்துருக்கு.
அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து ஸ்பாட்டில் வந்து பார்த்தாங்களா அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்குன்ட்டு?
இல்லை இல்லை, யாருமே இதுவரை என்கொயரி பண்ணலை சார்.
யாரும் இது வரைக்கும் வரல.
பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஆமாம், சிஎம் செல் போட்டதுனால அவங்க கார்த்திகேயன் சார் ஒரு பண்ணாங்க.
வருவாங்கன்னு. ஆனால் சிஎம் செல் போட்டு 15 நாள் ஆயிடுச்சு.
15 நாள் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு எஸ்ஏ பண்ணாங்க.
ஆ
வந்து என்கொயரி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்கொயரி பண்ணுவாங்கன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமும் தட்டிக்கிட்டே தான் இருக்காங்கிறீங்க.
தட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரியான முறையில் ஒன்றும் போய் சேரலை.
ம்
ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்ததோ போட்டதோ நம்ம நடவடிக்கை எடுத்துங்கிறத இவங்களுக்கு வந்து இன்னும் அது தெரியலை, தெரியாமல் தட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓ, இவங்க தட்டுறவங்களுக்கும் பயம் இல்லைங்கிறீங்க. அவங்க பாட்டுக்கு போகிறதும் தெரியல, அவங்க அசால்ட்டாக தட்டிகிட்டு இருக்காங்க.
அவன் பயம் இல்லை, அவங்களுக்கு தெரியாமல். ஆமாம், அவங்களுக்கு தெரியாதனால சர்வசாதாரணமாக தட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது வந்து எங்கேருந்து வரலான்னு சந்தேகப்படுறீங்க இந்த கழிவு எல்லாமே?
இது மெயினாக கேரளா தான் சார் எனக்கு நிறைய பில்ஸு, ஆமாம், ஹாஸ்பிட்டல் கழிவு நிறைய இருக்குது.
ஆமாம், அதில் நம்ம பார்த்ததுல அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல் பேர்லாம் இருக்குது.
ஆமாம்,
திருவனந்தபுரம் ரீஜனல் கேன்சர் சென்டர் மெயினாக இருக்குது.
நிறைய இருக்குது சார்.